தமிழ்நாடு சட்டப்பேரவை கூட்டத்தொடர் ஆளுநர் உரையுடன் நாளை தொடங்கவுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் முதல் சட்டப்பேரவை கூட்டம் என்பதால் அன்றைய தினம் காலை ஒன்பதரை மணிக்கு ஆளுநர் ஆர் என் ரவி பங்கேற்று உரையாற்றவுள்ளார். இதற்காக சட்டப்பேரவை கூட்டத்தில் பங்கேற்று உரையாற்ற வருமாறு சபாநாயகர் அப்பாவு ஆளுநர் ஆர் என் ரவியை நேரில் சந்தித்து அழைப்பு விடுத்தார். இந்த கூட்டத்தொடர் எத்தனை நாட்களுக்கு நடைபெறும் என்ற விவரம் நாளை ஆளுநர் உரை படித்த பிறகு அலுவல் ஆய்வு குழு கூடி முடிவு செய்யப்படும். முதல் நாள் கூட்டம் ஆளுநர் உரையுடன் நிறைவு பெறும். இரண்டாவது நாள் ஈரோடு கிழக்கு தொகுதி எம் எல் ஏவும் தமிழ்நாடு Congress கட்சியின் மூத்த தலைவருமான E V K S Elangovan மறைவுக்கு இரங்கல் தெரிவித்து அன்றைய தினம் நாள் முழுவதும் கூட்டம் ஒத்திவைக்கப்படும். தொடர்ந்து புதன், வியாழன் ஆளுநர் உரை மீது விவாதம் நடைபெற வாய்ப்புள்ளது என தகவல் வெளியாகியுள்ளது. இதனிடையே இந்த கூட்டத்தொடரில் தமிழக அரசு சார்பில் சில மசோதாக்கள் கொண்டுவர திட்டமிட்டுள்ளது. எதிர்க்கட்சிகளும் தமிழகத்தில் தற்பொழுதுள்ள பிரச்சினைகள் குறித்தும் குரல் எழுப்ப திட்டமிட்டுள்ளனர். இதனால் நாளை முதல் நடைபெறும் சட்டப்பேரவை கூட்டத்தொடரில் அனல் பறக்கும் விவாதங்களுக்கு பஞ்சம் இருக்காது.